அல்லலற்ற வாழ்க்கை ஆனந்தமான வாழ்க்கை என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக கும்பராசி இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான மாதம். ஒரு வாழ்த்து வணக்கம் சொல்லி கொண்டு வாங்கள், அவருடைய ஆசீர்வாதமே உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு. ஆக கும்பராசிக்காரர்களுக்கு ஆனந்தத்தையும் அற்புதத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஆகஸ்ட் மாதம்தான் நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் கிடச்சிது. அந்த மாதிரி நம்ம நேயர்கள் அனைத்து பேருக்கும் நவக்கிரகத்திலிருந்து சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம். இதுவே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். இன்றைய சிறப்பு பதிவு ஆகஸ்ட் மாதத்தில் கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களே, தற்சமயம் சனி சாதகமற்ற நிலையில் இருந்து, சில குரு கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் மிகுந்த மன உளைச்சல் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆறுதலான விஷயம், ஆகஸ்ட் மாதத்திலிருந்து ஏறுமுகம் வெற்றி. உங்கள் நீங்கள் உங்களுடைய குல தெய்வமும் உங்களுடைய முருக வழிபாடும் பல வகையில் வெற்றியை கொடுக்கும். எல்லாம் இழந்த பிறகே வெற்றி வாய்ப்பை உண்டு. எது போனாலும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உங்களுடைய தான தர்மமும் உங்களுக்கு பல வகையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்னு சொல்லக்கூடிய அமைப்பை பிறர் மூக்கு மேல் விரல வைக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, பொருளாதார அபிவிருத்தி இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு. கடந்து முடிந்த சில மாதங்களில் வேலை வாய்ப்பிலிருந்து பொருளாதாரத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விட்டோம் என்று அவல நிலைக்கு இருந்த நீங்கள் அல்ல, அவல நிலை அல்ல, அல்லலற்ற வாழ்க்கை ஆனந்தமான வாழ்க்கை என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக கும்பராசி இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான மாதம். இந்த ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதிக்கு மேலே கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பொருளாதார உயர்வு, வேலை வாய்ப்பில் வெற்றி, கூட்டு தொழிலில் பார்ட்னர்ஷிப் ஆவார். பொருளாதாரமே இல்லாமல் பேரும் புகழும் கிடைத்தக்கூடிய நீங்கள் இனிமே பொருளாதாரத்தோட ஒரு பார்ட்னர்ஷிப்பாக நீங்களும் வலம் வரக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடைமுறைக்கு மூணாம் தேதிக்கு மேல் நடைமுறைக்கு உள்ளது என்பதை உணர்த்தக்கூடிய மாதம். கும்பராசியில் இருக்கக்கூடிய பெரிய பெரியவர்களுக்கு தனக்கு ஏற்பட்டக்கூடிய இலக்கை எங்கேயாவது பிச்சுக்கிட்டு போயிடலாமா அப்படின்னு தூக்கம் இல்லாமல் தவிச்சவர்களுக்கு நிம்மதி, பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பு, வாழ்க்கையில் முன்னேற்றம், ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான மாதம் இம்மாதம். ஆக மனக்குழப்பம் வேண்டியதில்லை, சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருங்கள். சில ஆண்கள் குடும்பத்தை பிரிந்தோ, பெற்ற பிள்ளைகளை இடப்பெயர்ச்சியாக வெளியூர்லேயோ, வீடு அமர்த்தியோ இருக்கக்கூடிய காலகட்டம், உரமுறையில் வாங்கின கடனை கொடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய காலகட்டம் எல்லாம் இன்னும் சிறிது காலத்தில், குறிப்பாக நவம்பர் மாதம் சனி வக்ர பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்துக்குள் மாறிவிடும். மகத்தான வாழ்க்கை உண்டு என்பதை உங்களுடைய ராசிநாதனும் தற்சமயம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் உணர்த்துகிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கூடுதல் முயற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய வழக்கமான தெய்வ அனுகூலத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். தான தர்மங்களை பண்ணுங்கள். எங்களை மாதிரி ஆச்சாரியர்களுடன் தொடர்பில் இருங்கள். அவர்களுடைய ஆசீர்வாதம் பெறுங்கள். அவங்களுடைய பாவத்தை அவர்களே நீக்கி விடுவார்கள். அவர்களுடைய பார்வையில் இருங்கள். அவர்களுடைய பார்வையில் இல்லாட்டினாலும் டெய்லி அவருக்கு ஒரு வாழ்த்து வணக்கம் சொல்லி கொண்டு வாங்கள். அவர்களுடைய ஆசீர்வாதமே உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு. கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடலில் நோவு, மனக்கசப்பிலிருந்து விடுதலை கிடைக்கும். புதிதாக நகை அணிகலன்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. நெடுநாட்களாக உற்றார் உறவினருடன் ஏற்பட்டக்கூடிய, குறிப்பாக தன் அண்ணன் தம்பிகளுடன் ஏற்பட்டக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். நன்மை பயக்கும். பொருளாதார அபிவிருத்தி உண்டு. ஆரோக்கியம் மேம்படுத்தும். கும்பராசியில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட்டி அல்லது தலையில் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்லது ஃபிக்ஸ் வரக்கூடிய நோயாளிகள் இந்த மாதிரி யாராவது இருந்தால் அவர்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான மாதம் இந்த மாதம். ஸோ இந்த கும்பராசிக்கு ஆகஸ்ட் மாதம் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். கும்பராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்பு நல்லா இருக்குது, சிந்தனை திறன் நல்லா இருக்குது, முயற்சி நல்லா இருக்குது. தெய்வ அனுகூலம் குறையுது. தெய்வ அனுகூலத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய படிப்பில் இப்போ மட்டும் இல்லை, நீங்கள் குறி குறித்த இலக்கை அடைவதற்கு விடாமுயற்சி, பயிற்சி, தெய்வ அனுகூலம் சேரும் பொழுது பின்வரும் காலங்களில் மிகப்பெரிய வெற்றியாளர் திகழ்வீர்கள் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். கும்பராசியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு எந்த கிரகம் எதில் இருந்தாலும் ஒன்பது வயசு முடிக்க வேலை செய்யாது. கும்பராசியில் இருக்கக்கூடிய கும்பம் அப்படின்னாலே ஒரு கோயில் கும்பத்துக்கு சமம். அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் உங்கள் குடும்பத்துக்கே, உங்கள் கோத்திரத்துக்கே, உங்கள் குலத்துக்கே மிகப்பெரிய ஏறுமுகமாகவும் வளர்ச்சி முகமாகவும் இருக்கும் என்பதால் இந்த ராசி இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதி அற்புதமான குழந்தைகளை தவிர கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, கவலை கொள்ள தேவையில்லை. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பேரும் புகழும் கிட்டும். பொருளாதாரத்தில் சிக்கல் இருக்கும், பொருளாதார அபிவிருத்தி இருக்காது. இருந்தாலும் நீங்கள் உண்மையாக உழைத்த உழைப்புக்கு தகுந்த பலன் எது இல்லாட்டினாலும் என் கம்பெனியில் வேலை செய், எனக்கு அசிஸ்டண்டாக இரு, எனக்கு நீ பொண்ணு, ஒரு தொகையை ஏற்பாடு பண்ணி, அதுவும் எப்படி வருதுன்னு தெரியாது, கடன் வாங்கி போட்டாலும் அது ஒரு உதவிகரமாக இருக்குமே தவிர வட்டி இல்லாத கடனாக வந்து வேற ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி பார்ட்னர்ஷிப்பாக ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. நெடுநாட்களாக கடன் தொல்லையில் ச சிரமப்பட்டுட்டு இருக்கவங்களாம் கடன் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இம்மாதம்.
ஸோ இவ்வளோ சிறப்பு இருக்குது. அரசாங்க சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு பேரும் புகழும் கிட்டினாலும் கூட எல்லாமே மந்த டெட்லி ஸ்லோவாக நடக்கும் என்பதால் பொறுத்திருங்கள். முருக வழிபாடை கூட்டிக் கொள்ளுங்கள். குறிப்பாக திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரையும் அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் வணங்கிட்டு வாருங்கள். செல்ல இயலாதவர்கள் ஆன்லைனில் அந்த கோயிலுக்கு தொடர்பு கொண்டு அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களை அனுப்பி அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிக்கொள்வது மேலும் சுப பலனையும் செழுப்பத்தையும் கொடுக்கும். அல்லது அங்கே இருக்கக்கூடிய பகட படத்தை வாங்கி வைத்து நீங்கள் பூஜை பண்ணி கொண்டு வருவது அல்லது பொட்டு சின்னம் வைப்பது, டெய்லி அந்த படத்தை வணங்கி கொண்டு வருவது, குறிப்பாக வேல் வழிபாடு பண்ணுவது, இதெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு காரிய தடங்களை முறியடிக்கும், வெற்றியை கொடுக்கும். வேல் உண்டு வினையில்லை என்பதற்கிறங்க உங்கள் வினை பையன்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய அமைப்பு உண்டு. பின்வரும் காலங்களில் உங்களுடைய காரிய தடங்கள் எல்லாம் நிவர்த்தியான பிறகு செந்தூர் முருகன் சொல்லக்கூடிய திருச்செந்தூர் முருகனை வந்து வணங்குறேன் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இனி வருங்காலங்கள் எல்லாம் வசந்த காலமாக வேலை கொண்டு வினையை முறியடித்து வெற்றி வாகை சூடக்கூடிய ஜெயந்திநாதர் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா வகைத்திலையும் அனுகூலத்தை கொடுப்பார். எல்லா முருகனும் சிறப்பு பெறக்கூடிய முருகனாக இருந்தாலும் பின்னே வந்து வணங்குவதற்கு திருச்செந்தூரும், தற்சமயம் நடக்கக்கூடிய கிரக நிலைகளுக்கு ஏற்றத்தை முன்னேற்றத்தை கொடுப்பதற்கு திருச்செந்தூர் திரு திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரையும் அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் கும்பராசிக்காரர்கள் வணங்கிட்டு வருவது எல்லா வகையிலும் நன்மையும் வெற்றியும் கொடுக்கும். ஸோ இது பொதா பொதுவாக விவசாயிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பாதிப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் பரவசம் ஏற்படக்கூடிய அமைப்பு தற்சமயம் கிடையாது, சுமாராக போய் கொண்டு இருக்கும். இனி வரக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி நவம்பர் மாதத்துக்கு மேல் உங்களுக்கு விவசாயத்தில் அபிவிருத்தி கொடுக்கும். தற்சமயம் பாதிப்பு இல்லாட்டினாலும் கூட அபிவிருத்தி இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்காமல் தங்களுடைய விவசாய பணிகளை கண்ணும் கருத்துமாக சீரும் சிறப்புமாக பார்த்து கொள்வது எல்லா வகையிலையும் ஏற்றத்தை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம். ஆக கும்பராசிக்காரர்களுக்கு ஆனந்தத்தையும் அற்புதத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று மூணு நான்கு ஐந்து. உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா sandal colour, grey colour, biscuit colour. அதோட மே பிஸ்கட் கலருங்கிறது லைட் பிஸ்கட் கலராக இருக்கணும். கோல்டன் பிஸ்கட்டுன்னு சொல்லுவாங்க. கோல்டன் பிஸ்கட் கலர் இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். பொறுமையை கடைபிடிங்கள், சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள், தெய்வ அனுகூலத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய தெய்வ விழாக்களை அனைத்திலும் கலந்து கொள்ளுங்கள். முடிந்தால் அதுக்கு உதவி செய்யுங்கள். மட்டற்ற வாழ்க்கை, மகத்தான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம். வணக்கம்.